ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, சில விஷயத்தில் நீங்கள் அதிகமாக பயப்படுகிறீர்கள். நீங்கள் பயப்படுவது எல்லாம் எனக்கு தெரியும். ஒவ்வொரு கால நேரத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே அச்சத்திலேயே இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் எனக்கு நல்லது நடக்காது, என்னுடைய வாழ்க்கையில் அனைத்திலும் எனக்கு துரோகம்தான் நடக்கும் என்பதை எல்லாம் நினைக்கிறீர்கள். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் உங்களிடம் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எதற்காக அச்சங்கள்? எதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் குழப்பங்கள்? எந்த நேரத்திலேயும் எல்லாமும் உங்களுக்கு அழகாக நடக்குமே. நீங்கள் பயப்படுவதனால் இங்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் மாறப்போகிறதா? உங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே திருப்பி போட போகிறதா? இல்லையே, எது நடக்குமோ அதுதானே நடக்கப் போகிறது. சில நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என்ன, முன்னேறுவது இல்லை. ஒவ்வொரு நேரத்திலேயும் குழம்பி தவிக்கிறீர்கள். என்னிடம் வந்து நின்று கேட்கிறீர்கள், எனக்கு எப்பொழுது நல்லது வரும், எப்பொழுது எனக்கு யோகம் வரும், எப்பொழுது எனக்கு மாற்றங்கள் வரும் என்றெல்லாம் கேட்கிறீர்கள். பொறுமையோடு இருந்தால் அனைத்தும் நிச்சயமாக நலமாகவே வருமே. தங்க பிள்ளையே, நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். உங்களுக்கு முழு பொறுப்பும் என்னிடம் உள்ளது. நீங்கள் பயப்படுவதோ இல்லை கலங்கி நிற்பதோ ஒரு நபரிடம் ஒரு நபரிடம் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி பயப்படுவதோ எதுவும் வேண்டாம். அச்சம் என்பதை முதலில் தவிருங்கள். அதற்கு பதிலாக நம்மோடு வாராகி இருக்கிறார், நம்முடைய தெய்வம், நம்முடைய தாய், நமக்கு நமக்கென்று ஒரு தோ தோழி இருக்கிறார் என்றால் அது வாராகிதான் என்பதை முதலில் நினைத்து கொள்ளுங்கள். வாராகிதான் உங்களை காப்பேன், வாராகிதான் உங்களை வழி நடத்துவேன், வாராகிதான் உங்களுக்கு அனைத்திலேயும் வெற்றிகரமாக ஒவ்வொரு விஷயத்திலேயும் துணையாக இருக்க இருக்க போகிறேன், இருப்பேன், இருக்க போகிறேன். நீங்கள் அமைதியோடு இருந்தால் இங்கு எல்லாம் அமைதியாகவே நடக்கும். அதை விட்டுவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலேயும் அமைதி இல்லாமல், எல்லா நேரத்திலேயும் குழப்பத்திலேயும் கலங்கி கலங்கி நின்று கொண்டு இருந்தால் இவ்வாழ்க்கையில் எதுவும் நல்லதாகவே இருக்காது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையோடு இருப்பீர்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் குடும்பத்தோடு அமைதியோடு ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள். எதையாக இருந்தாலும் தைரியமாக என்னிடம் வந்து நீங்கள் கேட்கலாம். அச்சத்தோடு நீங்கள் ஒரு விஷயத்தை என்னிடம் கேட்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. அதற்கு பதிலாக வாராகி அம்மா எனக்கு இதை தாருங்கள், தோழியாக கேட்கிறேன், எனக்கு இதை தாருங்கள், அதை தாருங்கள் என்று நீ என்னிடம் தாராளமாக கேட்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீ என்னிடம் தவறு செய்தால்தானே பயப்பட வேண்டும். நீ என்னிடம் தவறே செய்யாத பட்சத்தில் நீ எதற்காக பயப்பட வேண்டும்? எவ்விதத்திலேயும் நீ என்ன என என்னிடம் பயப்பட வேண்டாம். அமைதியோடு கையாளுங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் உங்களுடைய அமைதியை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அமைதியாக இருந்தாலே இங்கு அனைத்தையும் உங்களால் சாதிக்க முடியும். அதை விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் எனக்கு இது நடக்குமோ அது நடக்குமோ என்று நினைப்பது முற்றிலேயும் தவறான ஒன்றாகவே இருக்கிறது. தவறுகளுக்கு எப்பொழுதும் இடம் கொடுக்காதீர்கள். நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே வாழ்க்கையில் இடத்தை கொடுத்து அற்புதமான ஒரு வாழ்க்கைக்குள் வருவதற்கு முயற்சியை செய்யுங்கள். இன்று நீங்கள் கவலையோடு ஒரு நிலைமையில் இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு நொடியிலேயும் உங்களை நான் காப்பேன். அச்சங்களை தவிர்த்துவிட்டு, தேவையில்லாத எண்ணங்களை தவிர்த்துவிட்டு என்றுமே உங்களோடு நான் இருக்கிறேன், உங்களோடு அனைத்து ரூபத்திலேயும் நான் இருக்கிறேன் என்று நினைத்து கொள்ளுங்கள். ஒரு இருட்டில் போய் மாட்டிவிட்டீர்கள், ஒரு இருட்டுக்குள் இருக்கிறீர்கள் என்றாலும் சரிதான், உடனே வாராகி என்று ஒரு முறை அழைத்து பாருங்கள். ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உங்களை வந்து காத்து நிற்பேன். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கான தேவையை கொடுப்பேன்.